கேப்டன் சனி பேசுகிறேன் உங்களோடு பயணப்பட்ட அந்த எழுபத்தி ரெண்டு நாட்கள் உங்க மனசுக்கு தான் நிறைய மனசு டைட்டில் வச்சேன் கேப்டன் அந்த எழுபத்தி ரெண்டு நாட்கள் உங்களோடு இருந்தது ஒரு மாபெரும் சக்தியோடு இருந்த மாதிரி இருக்குது இன்றைக்கும் பசுமையான நினைவுகளாக என் கேப்டன் இருக்கு நீங்க இல்லைன்னு சொல்றாங்க என் மனசு நம்ப மறுக்குது என்னுடைய கேப்டன் பிரபஞ்சம் முழுவதும் இருப்பார் சாந்தி அடைய நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன் எங்களுக்குள்ளே நீங்க இருக்கீங்க கேப்டன் உங்களுடைய நல்ல எண்ணம் இந்த சமூகத்தின் மீது நீங்க வச்சிருந்த பார்வை எல்லாமே எனக்கு தெரியும் அதை நாங்களும் முன்னெடுக்கிறோம் கேப்டன் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு கேப்டன் ரொம்ப கஷ்டமா இருக்கு மகாத்மா சாந்தி அடையணும் கேப்டன்